கையில் என்ன வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம கை காலில் இருக்க ஜாயின்ஸ் போலவே இருக்க இந்த தாவரம் பேர் தான் பிரண்டைன்னு சொல்லுவாங்க. இல்ல முடியாத முட்டு வலி, கைவலி, கால் வலின்னு அவதிப்படுறவங்க கூட இந்த பிரண்டையை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது எல்லாமே க்யூர் ஆகிடும்னா உங்களால் நம்ப முடியுதா? இந்த பிரண்டையை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு பிரண்டை பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்க பிரண்டையை உள்ள சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீ எலும்பு நல்லா உறுதியாக வலுவாக்குறதுக்கு கருப்புளுந்து சேர்த்து வறுத்துக்க போகிறோம். அதே போல் கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு லைட்டாக ஹீட் ஆகிற அளவு வறுத்து எடுத்து சைடில் வச்சிடலாம். காரத்துக்கும் சுவைக்கும் குருமிளகு, சீரகம், கூடவே வரமிளகா சேர்த்துட்டு எல்லாத்தையும் வறுத்து அதையும் சைடில் எடுத்து வச்சிருங்க. இனி தாராளமாகவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவுமே நல்லது. கூடவே வெள்ளை எள்ளு, ட்ரை பண்ண பூண்டு, கொஞ்சமாக புளி, உப்பு, பெருங்காயத்தூள் இது எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் 2 நாள் வெயிலில் காய வச்சு அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா பிரண்டை பொடி ரெடி. இதை 6 மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தோசை மாவை கூட இதை கலந்து சாப்பிட்டு வந்தாலே மூட்டு வலியெல்லாம் குணமாயிடும். இதெல்லாம் ரெடி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க fit and food Tamil Instagram பேஜில் இதே ப்ராசஸ் யூஸ் பண்ணி இந்த பிரண்டை பொடி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
இவங்க வெப்சைட் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.